வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஃபினிஷ் பொங்கல் லீவ் முடிஞ்சுதா? பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் கட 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 கடன்னு போயிடும். லீவ் மட்டும் கட கட கடன்னு போகும். ஆனால் வேலை செய்கிற நாட்கள் மட்டும் ஸ்லோவாக போகும். அப்படி தானே? ரைட், ஓகே. எல்லாருக்கும் தான், என்ன கிடையாது. நான் தான் வியூ ஆச்சேன். ஓகே, அதை விடுங்க. அப்புறம் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆகிய 5 நாள் நான் ஃபுல்லாக ப்ரோக்ராமு திருவண்ணாமலை போனது கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி என்ன சமையல்னு நம்ம வீட்டில் கேட்டேன். ஏதோ சவு சவு ஏதோ பண்ணுறேன் நாங்கள். நீ சவு சவு தானே சாப்பிட்டுக்கோ, நம்மளால் விட்டுருமா சொல்லிட்டு ஒரு 100 ரூபா போய் சிக்கன் வாங்கிட்டு வந்தேன். ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். கம் டு the point, ரொம்ப நேரம் பிளேடு போடாமல் டக்குன்னு ஒரு சிக்கன் குழம்பு பண்ணிடலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு சமயம் கடுப்பாடு, கம் டு the point என்ன ஏன் நீ பேசினே இருக்க நினைப்பீங்க. சரி, ஓகே. ஒரு 100 ரூபா சிக்கன் வாங்கி வந்திருக்கேன். இதை கழுவிட்டு குயிக்காக ஒரு சிக்கன் குழம்பு, பேச்சுலர்ஸ் குழம்பு கூட சொல்லலாம். ஓகேவா? பண்ணிடலாமா? வாங்க. 100 ரூபா சிக்கன் வாங்கியிருக்கேன். ஒரு அரை கிலோ இருக்குன்னு வச்சிங்கன்னா. இன்னைக்கு கிலோ சிக்கன் வந்து 240 ரூபா. நான் 100 ரூபா வாங்கிட்டேன், அவ்வளோதான். 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா ரெடி ஆகிடுச்சிங்களா? கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். ஓகே, 2 தக்காளி, 2 வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, பச்சை மிளகா 2, ஒரு 100 ரூபாய்க்கு சிக்கன் ரெடி ஆகிடுச்சிங்களா? இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன் நான். இந்த கடாய் இப்போ தான் கழுவி வச்சேன். கொஞ்சம் தண்ணி போகட்டும். வச்சு நான் 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது வந்து இஞ்சி பூண்டு விடுது. நான் வீட்டிலே அரைச்சி வச்சுட்டேன். தேவைப்படுறப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலான்ட்டு. ஓகே, இது நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டேன், வேறு எதுவும் போடல. இதையும் போட்டேன். இதை கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இது வதக்குறப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுடலாம். இது கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம், நல்லா வதங்கும். இப்போது கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டு போட்டுக்கலாம்.
நல்லா வதங்கி வருது. இந்த மாதிரி சமயத்தில் ஒரு ஸ்பூன் மிளகாய், பிளைன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போடணும். அப்படி இல்லாதவன் வீட்டில் குழம்பு தூள் இருக்கு இல்லையா, தனியா மிளகு எல்லாம் கலந்தது, அது ஒரு 2 ஸ்பூன் போட்டாச்சு. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு 2 பிஞ்சு. இதை கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு கூட கலக்கலாம். சரி, இது இருக்கட்டும். கொஞ்ச நேரம் இந்த மசாலா. தக்காளி இருக்கு ஏன் போலன்னு கேட்பீங்க, வெயிட் பண்ணுங்க. இப்போது இதில் நம்ம சிக்கன் போட்டுக்கணும். ஓகேவா? இது குழம்பு இப்படி தான் பண்ணணும். சில பேர் தக்காளியும் வதக்கிடுவாங்க, வேண்டாம். இப்போ தக்காளி போடணும். அப்போ என்ன ஆகும், அதில் இந்த ஜூஸி வந்து இது வந்து குழம்புக்கு நல்லா டேஸ்ட் வரும். ஸோ பச்சை மிளகாயும் போட்டாச்சு. இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஓகே, வேறு எந்த மசாலும் நான் அவ்வளோவா சேர்க்கல, பெப்பர் தான் போட்டிருக்கேன் மேக்ஸிமம். நல்லா மசாலா கலந்து விட்டேன். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கும். நான் இன்றைக்கி ஸ்கின்லெஸ்ஸாக தான் கேட்டேன். பேசினுக்கிறப்போ அவன் ஸ்கின்னோட போட்டான். வீட்டில் வந்து பார்த்தா ஸ்கின் இருக்குது. நான் வேண்டான்னேன், அவனும் மறந்துட்டான், நானும் மறந்துட்டேன். இதில் காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, கொஞ்சோண்டு போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம். அவ்வளோதான், இது மேலே வேண்டாம். கலந்து விட்டுடலாம். அது கலர் பார்க்கறது நல்லாயிருக்கும், ஆனால் காரம் அவ்வளோவா இருக்காது. இது 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், மசாலா நல்லா பிடிச்சிட்ருக்கு. ஒரு கையில் கலக்கிறது கஷ்டம், இருந்தால் நான் ட்ரை பண்ணுறேன். கையில் ஒரு கையில் கேமரா இருக்கு இல்லையா, ஸோ அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம், 2 பெரிய கிளாஸில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அளந்து எடுத்து வச்சிட்டேன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், ஒரு வாட்டி உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாம். உப்பெல்லாம் பார்த்துட்டேன் நான், கரெக்டாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு போகிறப்போ கொஞ்சம் இது கரெக்டாக போட்டு அதிகமாக போட்டேன். இப்போ இந்த தண்ணி ஊற்றுனதுல சரியாக போயிடுச்சு. இப்படி இருக்கு பாருங்கள். கொதிக்கிட்டோம், ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிட்டேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ நான் இதில் வந்து சிக்கன் மசாலா, அப்புறம் வந்து கரம் மசாலா, எந்த வித மசாலா, பட்டை, கிராம்பு, லவங்கம் எதுவுமே நான் போடல. சோப்பு மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டேன், நல்லா வதக்கிட்டேன். இப்போ அதில் நான் அந்த கோழி குழம்போட எசன்ஸ் அந்த சோம்புலேயே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். ஆனால் பெப்பர் கண்டிப்பாக போடணும். ஒரு ஸ்பூன் பெப்பர், அரைச்ச ஸ்பூன் வீட்டில் செஞ்சது போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். ஓகேவா? வெயிட். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கரெக்டாக 10 நிமிஷம் நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் சிக்கன், இன்னும் 5 நிமிஷம் நான் மூடி வச்சிடுறேன். இங்கே வந்து ஒரு பக்கம் சாப்பாடு ஆகின்னு இருக்கு. இது என்ன வச்சுருக்காங்கன்னு தெரில. மா குக்கரில் என்ன இருக்கு? சேப்பங்கிழங்கு வச்சுருக்காங்களாம். இதெல்லாம் பார்த்தா பாவமாக இருக்கும். ரைட், ஓகே, இதாகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். ஓகே, இந்த திக்னஸ் போதும் எனக்கு. குழம்பு குழம்பாக இருக்கணும், தொக்கு மாதிரி ஆகிடக்கூடாது. ஓகே, இப்போ நான் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் பெப்பர் தூவிட்டு கலக்கிட்டு கொத்தமல்லி போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. சிக்கன் குழம்பு ரெடி. ஒரு நிமிஷம் இருங்க, பெப்பர் எடுத்துன்னு வரேன். ஸோ பெப்பர் லைட்டாக தூவிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா கலந்துட்டு உள்ள பேரங்கடா பண்ணிட்டுருக்கான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். போட்டு மூடி வச்சுட்டேன். கரெக்ட், இந்த சூட்டில் ஒரு நிமிஷம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். என்ன பண்ண போகிறேன்?
சொரக்காய் கார குழம்பு.
சுரக்காய் குழம்பா?
ஆமாங்க.
சுரக்காய் குழம்பு பண்ணுறாங்க. நான் சிக்கன் குழம்பு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் என்ன சாப்பிட்டேன்னா கலந்து எதுவும் சாப்பிடல. நான் அரை கிலோ வாங்கி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டேன். மணி 12 கிட்ட ஆகுது. அந்த பூசணி அரை கிலோ வேணும், 4 கிளாஸ் தனியாக வச்சிருவேன், நல்லா அரைச்சி சாப்பிடணும். சுரக்காய் குழம்பு பண்ணிக்கோ. ஒரு பக்கம் சாப்பாடு ஆகுது. ஸோ நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ரெடி. மதியானம் நான் சாப்பாடு சாப்பிட்றதில்ல. சப்பாத்தி, தோசை, இட்லி ஏதாவது ஒன்று. இங்கே மதியானம் இது இருக்குது, மாவு இருக்குது. 2 தோசை ஊற்றி இதை சாப்பிட்ருவோம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. பவன் டேஸ்ட் பண்ணுறியா?
நானா?
ஆ, இன்னும் சாப்பிட மாட்டாங்க.
நான் சாப்பிட மாட்டேன்.
நம்மளுக்கு இந்த ஞாயிற்று வந்து ஒன்றும் சாப்பிடல. திருவண்ணாமலை போய்ட்டு வந்தால் தான் இன்றைக்கி ஒரு வெட்டு.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் காரக்குழம்பு ரெடி ஆகிடும், சாப்பாடு ரெடி ஆகிடும். இது என்னது?
குழந்தைக்கு வச்சிருக்கேங்க.
குழந்தைக்கா? சரி சார். ஓகே, இன்னைக்கு இதான் நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.